நம்மளோட Thoothukudi ஸ்பிக்கு நியர்பை தங்கமணி நகர் சைட்டில் இருக்கோம். Ground floor thousand five hundred square feet ground floor and first floor and second floor இருக்குது. ஜி ப்ளஸ் டூ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிளின்த் பீம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதற்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஃப்ளையாஷ் பண்ணியிருக்கோம். ஆமாம், நார்மல் சேம்பர் பிரிக்கோட ஃப்ளையாஷ் நல்லாயிருக்கும். பொதுவாகவே சேம்பர் பிரிக்கோட ஃப்ளையாஷ் பெட்டராக இருக்கும். என்ன என்னென்னா கரையான்லாம் ஏறாது, அரிக்காது, கரோஷன் ஆகாது. ஸோ ஃப்ளையாஷில் வந்து ஜிப்சம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கனால ஸோ குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா சேம்பர் பிரிக்கோட பெட்டர் தான். Foundation க்கு மட்டும் தான் இது யூஸ் பண்ணுறோம். பொதுவாக பில்டிங் ஃபுல்லாகவே நம்ம ஃப்ளையாஷ் யூஸ் பண்ணலாம். ஸோ லோடு வந்து நார்மல் சேம்பர் பிரிக்கோட நல்லா தான் இருக்கும், குவாலிட்டியாக தான் இருக்கும், எந்த காம்ப்ரமைஸ் கிடையாது. ஏன்னா ஹீட்டாக இருக்குன்ற ஒரே ஒரு ப்ராப்ளம் தான். பட்டு அதனால் வீட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டேங்காங்க. அது போக இப்போ அதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துச்சு. ஸோ பிளின்த் பீம் பண்ணி முடிஞ்சிச்சு. பிரிக் ஒர்க் கட்டிகிட்ருக்காங்க மேசன்ஸு. ஸோ பிளின்த் பீம் பார்த்தீங்கன்னா முக்காலுக்கு ஒன்றே கால், சிக்ஸ்டீன் எம்எம் நாலு நம்பர்ஸ், டுவெல் எம்எம் ரெண்டு நம்பர்ஸ், எக்ஸ்ட்ரா பாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ Iswaryam five fifty காலம் அதே தான், சிக்ஸ்டீன் எம்எம் காலம், முக்கால் முக்கால். ஸோ ரிங் சிக்ஸ் இன்ச்சஸ் ஒரு போட்டிருக்கோம். ஸோ ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் பாருங்கள் காலமை வளைச்சிருக்கோம். ஸோ ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கணும், நைன்டி டிகிரியில் இருக்கக்கூடாது. ஸோ லோட் ஆக்ட் ஆனால் காலம் தாங்கும். அதே நேரத்தில் சிக்ஸ் எம்எம் யூஸ் பண்ணக்கூடாது. கம்பல்சரியாக ரிங்ஸுக்கு எயிட் எம்எம் ஆறு இன்ச்சுக்கு ஒரு spacing one fifty mm centre to centre இருக்கணும். ஸோ காலம் நியர்பையும் எண்டிங்லேயும் லோட் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் three to four inches rings ஒன்று வைக்கணும் காலம் நியர்பை. ஸோ பிரிக் பண்ணிகிட்ருக்காங்க, இங்கிலீஷ் பாண்ட் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நூல் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க.